தேவன் அதிகாலையை பற்றி என்ன சொல்லுகிறார்? அவருடைய வேதத்திலே வாசிக்கலாம். நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வாசிப்போம். என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருளும் நீதியும் என்னிடத்தில் உண்டு. இருபதாம் வசனம். என்னை சிநேகிக்கிறவர்கள் மெய்ப்பொருளை சுதந்தரிக்கும்படி அவருடைய களஞ்சியங்களை நான் நிரப்புவேன். ஆண்டவர் என்ன சொல்கிறார்? அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை சிநேகிக்கிறான். என்னை சிநேகிக்கிற மனிதன் அதிகாலையில் தேடுவானா? ஆண்டவரை அதிகாலையில் தேடுவதின் ரகசியமே அவரை உண்மையாய் நேசிப்போமே. ஆனால் உலகத்தில் முதல் ஆளை சந்திப்பதே நம்முடைய ஆண்டவரைத்தான் நம்ம சந்திக்கணும். மற்ற எதை பார்க்கிலும் தெய்வத்தை சந்திக்கிற அந்த நேசம் அதிகாலையிலே நமக்கு வர வேண்டும். ஐஸ்வர்யம், கனம், பொருள், புகழ் இதெல்லாம் வர வேண்டுமானால் முதலாவது இந்த ஆண்டவரை நீங்கள் தேடுங்கள். மெய்ப்பொருளை சுதந்திரிக்கணும். உலகத்தில் இருக்கிறதெல்லாம் பொய்ப்பொருள், அது தற்காலிகமானது, அது நிலைத்து நிற்கக்கூடிய ஒன்று அல்ல. உங்க வாழ்க்கையில மெய்ப்பொருள் தெய்வம்தான். அழியாதவர், ஆதி முதல் இருக்கிறவர், உண்மையாயிருக்கிற தெய்வம். அவரை நீ காணாவிட்டாலும் அவர் இருக்கிறவராக இருக்கிற தெய்வம். அவரை நீ தேடும்போது நிச்சயம் ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஓ ஆண்டவர் இந்த நேரத்தில் உன்னோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். இவன் வாழ்க்கையில எவ்வளவோ நாட்களை வீணாக்கிட்டா, எவ்வளவோ நேரம் வீணாய் போய்விட்டது. வீண் சிந்தையில் காலையில் எழும்பினாலும் உன்னால் ஜெபிக்க முடியாத அளவுக்கு பல எண்ணங்கள், பல போராட்டங்கள், பல காரியங்களிலே நீ மூழ்கி போயிருக்கிறாய். உன்னுடைய உன்னுடைய சரீரமெல்லாம் டயர்டாகி போய்விடுகிறது. கர்த்தர் உன்னை எழுப்ப வேண்டும். அதிகாலையில் ஆண்டவரை தேட வேண்டும்.